எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைத்து வகை ஆசிரியர்களும் தம் வகுப்பில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு சாப்பிடுகின்ற விவரங்களை TNSED school ஆப்பில் அப்டேட் பண்ணணும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் TNSED school அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. இப்போ அந்த ஆப் வந்து உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு ஒன்று காட்டுச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன், அதனால் இங்கேயே உங்களுக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டுது. இப்போ நீங்கள் இங்கேயே ஓப்பன் பண்ணலாம், இல்லைனா ஆப்பை விட்டு வெளியே வந்துடுங்க. இப்போ TNSED school ஆப்பை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கான 8 இலக்க யூசர் ஐடியையும் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுக்கான பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ ஒரு பிக்சர் வந்திருக்கும். இதில் சேவ் the date, வளரறி மதிப்பீடு, கால அட்டவணை, term 3, assessment 2, assessment 3 அதற்கான தேதிகள் கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு முறை நீங்கள் பார்த்துட்டு இப்போ இந்த பேஜை வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மதிய உணவு விவரங்களை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க ஸ்கீம்ஸ் அப்படின்ற ஐக்கானை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் உங்களுடைய வகுப்பை தேர்ந்தெடுத்துக்கோங்க, செக்ஷனை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்படி மேலே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக noon meal அப்படின்னு இருக்கும். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பெயர்கள் இங்கே காட்டப்படும். இதில் டிஃபால்ட்டாகவே எல்லாத்துக்கும் வந்து எஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் மதிய உணவு சாப்பிட்ருந்தா நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுங்க. இப்போ ஏதாவது ஒரு மாணவர் சாப்பிடலை அப்படின்னா அதை எவ்வாறு நம்ம அப்டேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். இதில் அந்த மாணவர் சாப்பிடலை அப்படின்னா நோன்னு கொடுங்க. இல்லை அப்படின்னா அந்த மாணவர் வந்து ஏன் சாப்பிடலை அதற்கான காரணங்கள் கீழே கொடுத்துருப்பாங்க. அதாவது லாங் ஆப்ஷன், அதுக்கு இந்த எல்ஏ இருக்கணும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் டச் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா not applicable அந்த ஆப்ஷனையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் அந்த மாணவர் வந்து ஏன் சாப்பிடலை அப்படின்றதுக்கான காரணங்களை கீழே வந்து இதில் கொடுத்துக்கங்க. இப்போ அந்த மாணவர் வந்து சாப்பிட்றாப்புல இருந்தது அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ என்னோடய வகுப்பில் வந்து அனைத்து மாணவர்களுமே இந்த மதிய உணவு சாப்பிட்றாங்க, அதனால் டிஃபால்ட்டாகவே எல்லாத்துக்கும் எஸ் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ எல்லா மாணவர்களுக்கும் நம்ம எஸ் அப்படின்றத நம்ம கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேவ் அப்படின்ட்டு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ டேட்டா சேவ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. அவ்வளோதான் ஆசிரியர்களே. இதுபோல் உங்களுடைய வகுப்பில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் மதிய உணவு சாப்பிடுகின்ற விவரங்களை நீங்கள் TNSED school ஆப்பில் அப்டேட் பண்ணிக்கோங்க.
ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்குங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.